Welcome to Asiya சமையல். இன்று சிம்பிள் லஞ்ச் மெனு பார்க்கலாம். கொத்தவரங்காய் பொரியல், தக்காளி ரசம், அப்புறம் Mackerel fish fry இதான் செய்து காட்ட போகிறேன். வாங்க கிச்சனுக்கு போகலாம். முதல்ல தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு 2 பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் கொதிக்கிற நீர் ஊற்றி கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஆறினோடனே கையால் நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் புளியும் ஊற வைக்கணும். ஒரு சிறிய எலுமிச்சப்பழ அளவு, ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒரு தேக்கரண்டி சீரகம் சம அளவு பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஊறின புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணீரையும் தக்காளியையும் சேர்த்து ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க வைக்கணும். நாம் அந்த மிளகு சீரகம் பொடிச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு 4 பல் பூண்டும் நம்ம தட்டி வச்சுக்கணும். அந்த பூண்டு பல்லை இந்த புளிக்கரைசல் தக்காளி கரைசலில் போடணும். பூண்டு போட்டுட்டு சோறு வெந்துட்டுருக்கு, அதனால் அதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு நாம் மிளகு சீரகம் பொடிச்சதை போட்டுருங்க. நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நாம் இதுக்கு கொதி வந்த உடனே தாளிக்க ரெடியாகணும். அதுக்கு ஒரு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், ஒரு வத்தல் கிள்ளி, ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு தாளித்து அந்த நுரை கூடிட்டு வர ரசத்தில் கொட்டிடணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு மல்லிக்கீரை அரிஞ்சு போட்டு ரசத்தை உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு தேவைக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும். அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். உப்பு போட்டு கலந்து விட்டு அடுப்பு அணைச்சிருங்க. சிம்பிளாக தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இப்படியே செய்து பாருங்கள். கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொத்தவரங்காய் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதில் நார் விளிம்பெல்லாம் ஒடிச்சு எடுத்துட்டு பொடியாக ஒரு போல் நறுக்கிக்கணும். நறுக்கி எடுத்துட்டு ஒரு பெரிய வெங்காயமும் நறுக்கி வச்சுக்கணும் தாளிக்கிறதுக்கு. கொத்தவரங்காயை ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். வேக வச்சுட்டு நம்ம தாளிக்க ரெடியாகலாம். ஒரு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு தேக்கரண்டி போட்டு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது போட்டு ஒரு இணுக்கு கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே நாம் தேங்காய் அரைச்சி போடணும். அதுக்கு ஒரு 3 மேஜைக்கரண்டி தேங்காய் அரைச்சி, தேக்கரண்டி சீரகம், 2 பல் பூண்டு, 2 வத்தல் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கொத்தவரங்காய் வெந்துடுச்சு, தண்ணிலாம் வத்திடுச்சு பாருங்கள். அப்புறம் வதங்கின வெங்காயத்தில் அந்த கொத்தவரங்காயை தட்டிடுங்க. உப்பு வேக வைக்கும் பொழுது போடக்கூடாது, கடுத்துரும் கொத்தவரங்காய். அதனால் தாளித்து விட்டதுக்கப்புறம் தேவைக்கு கொஞ்சமாக உப்பு போடுங்க, பார்த்து அளவாக போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா உப்பு எல்லாம் சேர்ந்து பிரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற தேங்காய் அரைச்சது, கொர கொரன்னு அரைச்சது, தேங்காய், சீரகம், வத்தல், பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சதை போட்டு கலந்து இறக்குனா கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. இது சிம்பிளாக பொரியல். ஆனால் இந்த தேங்காய், பூண்டு, வத்தல், சீரகம் சேர்த்து அரைக்கிறது தான் மணம் தரும். இந்த கொத்தவரங்காய் பொரியல் இப்படி வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த மேக்கரல் ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா தடவிடலாம். 2 மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு தேக்கரண்டி மிளகாத்தூள், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், கால் தேக்கரண்டி மிளகு சீரகத்தூள், கொஞ்சம் எலுமிச்சைப்பழம், உப்பு சேர்த்து வரவி வச்சுருக்கேன். இதுதான் சிம்பிளாக மீன் பொரிக்கிறதுக்கு வர வர மசாலா. எப்போவுமே நான் மீன் பொரிக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விடுறதுனால அதில் வந்து நான் அப்பளம் பொரித்து எடுத்து வச்சுப்பேன். டெய்லி வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து சாப்பிடும்போது ஒரு ஒரு அப்பளம் சாப்பிடுவாங்க. அதுக்காகவே நான் என்ன பண்ணுவேன், எப்போல்லாம் ஏதாவது டீப் ஃப்ரை பண்ணுறோமோ அப்போ வந்து அப்பளம் முதல்ல பொரிச்சிட்டு பொரிக்கிறத பொரிப்பேன். நான் வந்து இந்த வாரத்துக்கு தேவையான அப்பளம் ஃபுல்லாகவே இன்றைக்கி பொரிக்கிறேன். பொரித்து எடுத்து நான் ஒரு டப்பாவில் அடுக்கிடுவேன். இது நான் எப்போவும் செய்கிறது. வாரம் வாரம் ஒரு நாள் இப்படி அப்பளம் பொரிப்பேன். இப்போ அப்பளம் பொரிச்சாச்சு. நான் வந்து ஒரு பாக்ஸில் நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அடுக்கி வைப்பேன். இப்போ எண்ணெய் காஞ்சி இருக்கிறதுனால மீனை போட்டுடலாம். மீனை போட்டு, ஏன்னா நல்லா சூடாக இருக்குது மீன், போட்டுட்டு தீயை குறைச்சிருங்க. அது கொஞ்சம் வெந்துட்டுருக்கட்டும். இந்த மீன் வந்து நல்லா முருக பொரிக்கணும். அதுக்காக தான் எண்ணெய் கொஞ்சம் அதிகம் விட்டுருக்கேன். இந்த மேக்ரலை வந்து அயலை அல்லது காணாங்கத்தைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை இப்படி பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அப்பளத்தை நம்ம இதை மாதிரி ஒரு டப்பாவில் அடுக்கி வச்சிடலாம். நான் கீழே ஒரு டிஷ்யூ போட்டிருப்பேன், போட்டு அடுக்குவேன். அடுக்கும்போது அது வந்து கிறிஸ்பாகவே இருக்கும். ஏர் டைட்டாக மூடி வச்சிடணும். இதை நம்ம அப்பப்போ தேவைக்கு எடுத்து பயன்படுத்தலாம்.
இப்போ மீன் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நாம் வந்து திருப்பி திருப்பி விட்டு பொரிக்கணும் நல்லா. அப்போ தான் கிறிஸ்பாக இருக்கும். இந்த மீனை வந்து கிறிஸ்பாக பொரிச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா திருப்பி விட்டு நல்லா பக்குவமாக முருகை பொரித்து எடுத்துருங்க. எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் இருந்தால் கூட அதை அப்சர்வ் பண்ணிக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது சும்மாவே சாப்பிட்ணுன்னு தோணும். எனக்கெல்லாம் மீன் பொரிச்சிட்டா நான் வந்து தொட்டுக்க வச்சு சாப்பிட்ணுன்னே நினைக்க மாட்டேன், சும்மாவே சாப்பிட்ருவேன் சம்டைம்ஸ். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஃபிஷ் ஃப்ரைனா. அதுவும் Mackerel fish fry ரொம்ப பிடிக்கும். எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ பரிமாறிடலாம். நான் வந்து இந்த தக்காளி ரசம், பொரியல், இந்த ஃபிஷ் ஃப்ரைலாம் சிம்பிள் ரெசிபீஸ் தான். பேச்சுலர்ஸ்க்காக தான் சொல்லியிருக்கேன். நிறைய பேச்சுலர்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க என்னோடய சேனலை, அவங்களுக்காக தான் இந்த ரெசிபீஸு. பருப்பு, கொத்தவரங்காய் பொரியல், ரசம், பழைய மீன் குழம்பு, மேக்ரல் ஃபிஷ் வச்சு பரிமாறியாச்சு. எப்போவுமே டேபிளில் ஸ்வீட் சோம்பும் வேர்க்கடலை மிட்டாயும் வச்சுருப்பேன். சாப்பிட்டதுக்கப்புறம் தேவைன்னா சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Kindly subscribe friends.